பொதுவாகவே கிழமைகள்ல செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாளா கருதப்படுது. திதிகள்ல கூட பார்த்தோம் அப்படின்னா சஷ்டி திதி அப்படிங்கிறது முக்கிய திதியா அனுசரிக்கப்படுது. நட்சத்திரத்துல கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகனுக்கான நட்சத்திரமாவே திகழுது. மாதந்தோறும் தான் கிருத்திகை நட்சத்திரம் வருது. இதுல ஆடி மாதத்துல வர கிருத்திகைக்கு மட்டும் ஏன் அத்தனை சிறப்பு இருக்கு, அத்தனை விசேஷமா ஏன் நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படிங்கறதான் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போடலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல ரிலேட்டிவ்ஸ் யாராவது உங்க க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கு இந்த முருகப்பெருமானோட ஆடி கிருத்திகையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை தாராளமா ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வருஷத்துல 3 கார்த்திகை தினங்கள் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுல உத்தராயண துவக்கத்துல, அதாவது தை மாதத்துல வர தை கிருத்திகையும், கார்த்திகை மாதத்துல வர பெரிய கார்த்திகையும், தட்சிணாயன துவக்கமான அதாவது இந்த மாசம் ஆடி மாசத்துல வர ஆடி கிருத்திகையும் ரொம்பவே விசேஷமான நாட்களா கருதப்படுது. உலக மக்கள் எல்லாருமே தங்களோட பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளா ஆடி கிருத்திகை நாளா கொண்டாடுறோம். ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து முருகனை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்கள் எல்லாமே நமக்கு கொடுப்பார் முருகன் அப்படிங்கிறது முருக பக்தர்களோட பெரிய நம்பிக்கையா இன்னைக்கு வரைக்கும் கருதப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஆடி கிருத்திகை எப்படி உருவானுச்சு அப்படின்னா, சூரனை வதைப்பதற்காக ஈசனோட நெற்றிக்கண்ல இருந்து தோன்றிய ஆறுமுகனை வளர்க்கக்கூடிய பொறுப்பை 6 கிருத்திகை பெண்கள் ஏற்றுக்கொண்டாங்க. இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கார்த்திகை பெண்கள் குமாரனை சீராட்டி பாலூட்டி வளர்த்து வந்தாங்க. அன்னை உமையவள் என்ன பண்ணாங்க, எல்லாரையும் ஒன்னா சேர்த்து ஒன்றாக்குனாங்க. அங்க ஒரே முருகன் 6 முகத்தோட தோன்றினான். அப்போ அங்க பிரசன்னமான சிவபெருமான் இந்த 6 கார்த்திகை பெண்களும் இந்த பாலனை வளர்த்ததுனால இனி இவன் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவான் அப்படின்னு சொன்னாரு. இந்த கார்த்திகை பெண்களுக்கு உண்டான நட்சத்திரம் அமையும் தினத்துல பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவன் அருளால எல்லா குறைகளும் நீங்கிடும், நல்வாழ்வும் முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசிகள் கூறி அந்த பெண்களுக்கு நட்சத்திர பதவியும் கொடுத்தாரு சிவபெருமான். இப்படித்தான் கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது உண்டானுச்சு. ஆடி மாதம் அப்படிங்கிறது முருகனோட தாயான சக்திக்கு ரொம்பவே உகந்த மாதமா இருக்கு. எல்லா முருகர் தலங்கள்லையும் ஆடி கிருத்திகை நாள்ல பல்வேறு சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேக ஆராதனைகளும் திருவீதி உலாவும் உற்சவங்களும் சிறப்பா நடைபெறும். பக்தர்கள் கந்தனுக்கு பிரியமான பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மச்ச காவடி, சேவல் காவடி, தீர்த்த காவடி இப்படின்னு சொல்லி பலவித காவடியை எடுத்தும் அழகு குத்தியும் தங்களோட நேர்த்திக்கடனை செலுத்திப்பாங்க. முருகப்பெருமான் செவ்வாயோட அம்சமா கருதப்படுறதுனால ஆடி கிருத்திகை நாள் அன்னைக்கு முருகனை மனம் உருகி பிரார்த்தித்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா செவ்வாய் கிரகத்தால ஏற்படக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால ஏற்படக்கூடிய தடை இது எல்லாமே விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆடி மாதத்துல, அதாவது இந்த ஆடி கிருத்திகையில இருந்து விரதத்தை தொடங்கி தை மாதத்துல கிருத்திகை வரும் இல்லையா, அப்பதான் விரதத்தை முடிப்பாங்க. இப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் நாளான பரணி அன்னைக்கு ராத்திரி ஆகாரம் உண்ணாம உபவாசம் இருக்கணும். மறுநாள் கார்த்திகை அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான செவ்வரளி பூக்களால அர்ச்சனை செஞ்சு முருகனுக்கு உண்டான பதிகங்களை பாடி சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்யணும். கார்த்திகை அன்னைக்கு பகல் முழுவதும் உபவாசம் இருந்து மாலை நேரத்துல விளக்கேற்றியதுக்கு அப்புறம் தான் பிரசாதத்தையே ஆகாரமா சாப்பிடலாம்.
உபவாசம் இருக்க முடியாதவங்க என்ன சாப்பிடலாம் அப்படின்னா பால், பழம், உப்பு சேர்க்காம கஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கருணைய வடிவான கந்த பெருமான் தன்னோட ஜென்ம நட்சத்திரமான விசாகத்தன்னைக்கு விரதம் இருப்பதை காட்டிலும் தன்னை வளர்த்த தாயார்கள், அதாவது கார்த்திகை பெண்களை குறிக்கக்கூடிய கிருத்திகை நன்னாள்ல விரதம் மேற்கொள்வதையே ரொம்பவே விரும்புறான் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த தினத்துல முருகப்பெருமான விசேஷ பூஜைகளாலையும் விரதங்களாலையும் திருப்தி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நற்பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. வேலும் மயிலும் துணை, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். யாராவது உங்க சர்க்கிள்ல கார்த்திகை விரதத்தை பத்தி தெரியாதவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ தாராளமா ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.